ஒரு பசுமையான கிராமத்தில் ஒரு பெரிய பழைய மரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவைகள் கூடு கட்டியிருந்தன. கிளிகள், கோழிகள், நரி, எலி எல்லோரும் அந்த மரத்தை தங்கள் வீடாகக் கருதினார்கள். ஒருநாள் ஒரு மனிதர் அந்த மரத்தை வெட்ட திட்டமிட்டார். இது வேலைக்கு இடையூறாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். அதை அறிந்த விலங்குகள் கூட்டமாக சேர்ந்து பேசின. நாம் ஒன்றாக ஒன்றிணைந்தால் இந்த மரத்தை காப்பாற்ற முடியும் என்றது கிளி. அடுத்த நாள் அந்த விலங்குகள் அனைத்தும் மனிதரிடம் சென்றன. கிளி பேசத் தொடங்கியது. இந்த மரம் எங்கள் வீடு. இது இல்லாமல் நாங்கள் எங்கே போவோம்? மனிதர் வியந்தார். நீங்கள் பேச முடியுமா? என்றார். அந்த நேரம் ஒரு குழந்தை வந்தது. ஐயா, இந்த மரம் நமக்கும் தேவையானது. இது நமக்கு நிழல் தருகிறது, பறவைகள் பாடும் இடம். மனிதருக்கு உணர்வு மாறியது. சரி, இந்த மரத்தை நானும் பாதுகாப்பேன் என்றார். இதிலிருந்து நாம் புரிந்து கொண்ட பாடம் என்னவெனில், சுற்றுச்சூழலையும் மரங்களையும் பாதுகாப்பது நம் அனைவரின் கடமை.